Hey guys, it's me P Y R Kathir. Lokesh கனகராஜோட டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்பில் உருவாகிட்டு இருக்கிறது தான் கூலி படம். ஸோ இந்த படத்தோடைய ஒரு பாட்டு வந்து ரொம்பவே ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த பாட்டு என்னன்னு பார்த்தா மோனிகா பெலூசி அப்படிங்கிற ஒரு சாங் தான். ஸோ அந்த பாட்டில் வந்து Pooja Hegde வந்து டான்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த பாட்டை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் Pooja Hegde பற்றி சொல்லிக்கணும். முகமூடி படத்தை அப்போ எல்லாம் பார்க்கும்போது Pooja Hegde பார்க்கும்போது ரொம்பவும் வந்து ரொம்ப ஒரு லீன் பாடியாக வந்திருப்பாங்க. ஸோ அவங்கள பார்க்கும்போது ஒரு ஹீரோயின் லுக்கே வந்து கிடச்சிருந்துருக்காது. நம்மளாம் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அந்த முகமூடி படத்தை பார்க்கும்போது ஸோ இவங்கெல்லாம் வந்து இவங்க பேரோட Pooja Hegde அப்படிங்கிற ஒரு பேரோட தெரிஞ்சிருக்காது. ரொம்பவும் லீனாக இருந்திருப்பாங்க, ஒரு சப்பியாக இருந்திருக்க மாட்டாங்க, ஒரு பாடி ஸ்ட்ரக்சர் இருந்திருக்காது, ஒரு அழகான ஒரு ஹீரோயின் லுக்கே அவங்களுக்கு வந்து கிடச்சிருக்காது. ஏதோ ஹீரோயின் கிடைக்காம வந்து மிஸ்கின் வந்து பூஜை இவங்களை போட்டாங்க போல இருக்கு, ஹீரோயினாக போட்டாங்க போல இருக்கு. ஸோ அதே ஸ்டேட்டில் வந்து சின்ன சின்ன கே கேரக்டரில் வந்து நடிச்சிட்டு வந்தவங்களை வந்து போட்டாங்க போல இருக்கு. ஸோ அப்படி தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு தாட் வந்து உருவாகிருக்கும். ஆஃப்டர் பீஸ்ட் காலகட்டத்தில் பார்க்கும்போது she is such a beautiful girl அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், முகமூடிக்கும் பீஸ்ட் படத்துக்கும் ப Pooja Hegde கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ ரொம்பவும் டோட்டல் சேஞ்ச் ஆகிருப்பாங்க. ஸோ இதில் வந்து ரொம்ப முகமூடி படத்தில் வந்து ரொம்ப லீனாக இருந்திருப்பாங்க, ஒரு பாடி ஸ்ட்ரக்சர் இருந்திருக்காது. ஸோ ஒரு ஒரு ஸ்கி ஒரு ஆயில் ஸ்கின்னாக இருந்திருக்கும், ஒரு ரொம்ப அழகாக கூட இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து பீஸ்ட் படத்தில் பார்க்கும்போது அதோட டோட்டல் சேஞ்ச் ஆகிருப்பாங்க. ஸோ முகமூடி படத்தில் எந்தெந்த இதெல்லாம் குறைபாடு இருந்துச்சோ அதெல்லாமே வந்து மாற்றி இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களுடைய பாடி ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து லீ லீன் பாடியிலேருந்து கொஞ்சம் சப்பியாக ஆனது, அண்ட் அதுக்கு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஃபேஸ் வந்து ரொம்பவும் ஒரு பியூட்டிஃபுல்லாக ஆனது அப்படியே இருந்திருப்பாங்க Pooja Hegde. அண்டு கூலி படத்தில் வந்து அந்த மோனிகா சாங்கில் இருக்கிறப்ப ஸோ அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவும் பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்குது. அதில் வந்து அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து டான்ஸிங் பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அண்ட் வந்து லுக் லுக் லைக்காக இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து Pooja Hegde வந்து ஸோ ரொம்பவும் பியூட்டிஃபுல் அப்படின்னு தான் சொல்லலாம். So such a beautiful girl அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அந்த பாட பாட்டில் வந்து ஒரு மோனிகா பெலூசி அப்படிங்கிற ஒரு பேரை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அந்த பாட்டில் வந்து நீங்கள் பார்த்தோம்னா வந்து மோ Pooja Hegde வந்து ஒரு ரெட் கலர் ட்ரெஸ்ஸை தான் மாடலிங் மாடலான ஒரு ரெட் கலர் ட்ரெஸ்ஸை தான் வந்து போட்டிருந்திருப்பாங்க. ஸோ அந்த மாடலான அந்த ரெட் கலர் ட்ரெஸ்ஸுக்கும் அந்த மோனிகா பெலூசினா யா அவங்களுக்குமே வந்து ஒரு உண்மையான ஒருத்தவங்கள பேஸ் பண்ணி எடுத்த ஒரு பாட்டு தான் அந்த மோனிகா பெலூசி அப்படிங்கிற சாங்கு. ஸோ யார் அந்த மோனிகா பெலூசி அண்ட் ஏன் அந்த ரெட் கலர் ட்ரெஸ்ஸை வந்து அவங்க Pooja Hegde வந்து அந்த பாட்டில் வந்து போட்டுருந்துருக்காங்க? அந்த பாட்டில் வர ஒரு சில லிரிக்ஸ் எல்லாமே வந்து அந்த மோனிகா பெலூசி அப்படிங்கிறவங்கள வந்து தான் பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க.
So இப்போ வரைக்குமே மோனிகா பெலுசி அப்படிங்கிறவங்க வந்து இருக்காங்க, இத்தாலியில் இருக்காங்க. ஸோ மோனிகா பெலுசி அப்படிங்கிறவங்க யாருன்னு பார்த்தா ஒரு பிக்கஸ்ட் ஸ்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களுமே வந்து இத்தாலியில் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு பிக்கஸ்ட் ஸ்டார் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அவங்க ஏன் வந்து இந்தியாவில், அதாவது தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பாட்டில் வந்து மோனிகா பெலுசி அப்படிங்கிறவங்கள வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எதுக்கு கூலி படத்தில் வச்சுருக்காங்க, எதுக்காக யார் அந்த மோனிகா பெலுசி அப்படிங்கிறத தான் இந்த ஃபுல் வீடியோ வந்து இந்த ஃபுல் வீடியோலையும் இந்த பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் பிஒயர் கதிர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மோனிகா பெலுசி ஸோ நம்ம கா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நைன்டிஸ் காலகட்டத்தில் வந்து சில்க் சுமிதா எப்படி, ஸோ நைன்டிஸ் காலகட்டத்தில் வந்து சில்க் சுமிதா எப்படியோ அதே மாதிரி தான் அதே நைன்டிஸ், அதாவது two thousand four to early two thousand two thousand four two thousand five two thousand six அந்த காலகட்டத்தில் இத்தாலியில் வந்து மோனிகா பெலுசி, தமிழ்நாட்டில் எப்படி சில்க் சுமிதாவோ அதே மாதிரி தான் இத்தாலியில் வந்து மோனிகா பெலுசி அப்படிங்கிறவங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து சில்க் சுமிதாவுக்கு அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஒரு இடமே இருக்குது. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேம், அவங்களுக்குன்னு ஒரு பிளேஸ் வந்து அவங்க க்ரியேட் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்க அந்த பிளேஸை வந்து இப்போது இதுக்கு முன்னாடி உள்ள ஹீரோயினாக இருக்கட்டும், இப்போ நடிச்சிட்டு இருக்க ஹீரோயினாக இருக்கட்டும், இல்லை இதுக்கப்புறம் வரப்போகிற ஹீரோயினாக இருக்கட்டும், யாராலுமே அந்த சில்க் சுமிதாவோட அந்த அவங்களுடைய பிளேஸை வந்து ரீக்ரியேட்டோ இல்லை வந்து அவங்களுடைய பிளே பிளேஸை வந்து ஃபுல்ஃபில்ல பண்ண முடியாது. ஏன்னா வந்து அவங்களுக்கான ஒரு தனித்துவமான இடத்த வந்து அமைச்சு வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்குமே அவங்க நம்ம கூட இல்லைனாலுமே சில்க் சுமிதா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேம் வந்து இருக்குது. ஸோ தனிமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் சில்க் சுமிதா அப்படிங்கிறவங்களுக்கு வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேம் இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் மோனிகா பெலுசி அப்படிங்கிறவங்களுக்கும் இத்தாலியில் அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேம் இருக்குது. இதுக்கப்புறம் வரப்போகிற எவ்வளோ அழகான பொண்ணு பெ பெண்களாக இருந்தாலுமே மோனிகா பெலுசியோடைய அவங்களுடைய ஃப்ரேமை வந்து யாருமே ஃபில் பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து இருக்காங்க. So nineteen sixty four September thirty அன்னைக்கு வந்து இத்தாலியில் வந்து பிறக்கிறாங்க மோனிகா பெலுசி அப்படிங்கிறவங்க. இவங்களோட ஃபுல் நேமே வந்து மோனிகா மரியா அன்னா பெலுசி அப்படிங்கிறவங்க தான் இந்த இவங்களுடைய ஃபுல் நேமே. இவங்க வந்து மரியா ரூ ரூசிடென்னி அப்படிங்கிறவங்களுடைய பொண்ணு. ஸோ இவங்க அம்மா பேர் வந்து மரியா ரூசிடெல்லி அப்படிங்கிறவங்க தான். இவங்க வந்து ஒரு டிராயிங் ஆர்டிஸ்டாக வந்திருக்காங்க. இவங்களோட அம்மா வந்து டிராயிங் ஆர்டிஸ்ட், அவங்க அப்பா பேர் வந்து லூசிகோ பெலு பெலுசி அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம நம்ம தமிழ்நாடு நம்ம தமிழ்நாட்டிலுமே வந்து சில பேர்லாம் வந்து ஆட் பேர் ஆட் பண்ணிப்பாங்க, அப்பா பேர் ஆட் பண்ணிப்பாங்க. அண்டு அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா இல்லை வெளிநாட்டில் என்னவோ பார்த்தோம்னா வந்து ஒரு பையனோ பொண்ணோ இருந்தாங்கன்னா அவங்களோட அப்பா பேரை வந்து ஆட் பண்ணிப்பாங்க பின்னாடி. ஸோ அவங்களோட அப்பா பேரை சேர்த்து தான் வந்து ஃபுல் நேமாக வந்து சொல்லுவாங்க. இப்போ நம்மளாம் வந்து ஒரு இனிஷியலை தான் சொல்லுவோம். அண்டு ச நூற்றில் ஒரு பர்சன்டேஜ் பேர் பேர் தான் வந்து தன்னோட தான் பேரையும் சேர்த்து தான் அப்பா பேரையும் சேர்த்து தான் சொல்லுவாங்க. ஆனால் வெளிநாட்டில் எல்லாம் அப்படி கிடையாது, அவங்க பேரையும் சொல்லுவாங்க, அவங்க அப்பா பேரையும் தான் சொல்லுவாங்க. ஸோ மோனிகா பெலுசி மரியா Bellucci அப்படிங்கிற வந்து அவங்களோட பேர். அண்ட் மரியா பெலுசி அவங்க எப்படி அவங்க அம்மா பேரையும் அப்பா பேரையும் தான் வந்து சேர்த்து இது பண்ணியிருந்திருக்காங்க. ஓகே, ஸோ இவங்க அம்மா வந்து ஒரு டிராயிங் ஆர்டிஸ்டாக இருக்காங்க. இவங்க அப்பா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு சரக்குறுதி கம்பெனியோடைய ஒரு ஓனராக வந்து இருந்திருக்காங்க. ஸோ மோனிகா வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஸோ எல்லாரும் மேலே சின்ன வயசாக இருக்கும்போது ஸ்கூல் லைஃப்பை வந்து கடந்து வந்துட்டுருக்காங்க. ஸ்கூல்லாம் போகிறாங்க. ஸ்கூல் படித்து அவங்க ஓகே நம்ம ஸ்கூல்லாம் படிப்போம் அப்படின்ட்டு ஸ்கூல் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா இவங்களுக்கு வந்து இன்னும் வந்து ஒரு வேற ஒரு ட்ராக் வந்து மாறுது. என்னன்னா பதினாறு வயசாக இருக்கும்போது இவங்க வந்து மாடலிங்கில் வந்து போகிறாங்க. ஸோ மாடலிங்கில் போயிட்டு சின்ன சின்ன கம்பெனி எல்லாமே சின்ன சின்ன ஆள் எல்லாமே வந்து நடிக்க ஆரம்பிக்கிறாங்க மோனிகா பெலுசி. அண்டு நம்ம சின்ன வயசாக இருக்கும்போதே நம்ம எல்லாருமே வந்து நினச்சின்னு இருப்போம், கலெக்டர் ஆகணும், போலீஸ் ஆகணும், இல்லை டாக்டர் ஆகணும், இல்லை நான் வந்து ஆர்மிக்கு போகணும், இல்லை நான் வந்து ஐபிஎஸ் ஆகணும். ஸோ இது மாதிரி வந்து இல்லை வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து வச்சு நடத்தணும் அப்படின்னு சின்ன வயசுல நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஆசை இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் மோனிகா பெலுசிக்குமே நான் வந்து ஒரு அட்வொகேட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து மோனிகா பெலுசிக்கு தான் அட்வொகேட் அட்வொகேட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. ஸோ அதுக்காக வந்து என்ன பண்ணாங்கன்னா பெய்சியா அப்படிங்கிற ஒரு யூனிவர்சிட்டி, அது இது வந்து இத்தாலியில் இருக்குது. ஸோ இந்த யூனிவர்சிட்டியில் வந்து அட்வொகேட் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ படிச்சுட்டு இருக்கிறப்ப இவங்களுக்கு வந்து அந்த படிப்புக்காக வந்து பணம் தேவைப்பட ஆரம்பிக்குது. ஸோ என்ன தான் இவங்க அப்பா அம்மா வந்து ஒரு டிராயிங் ஆர்டிஸ்டாக இருந்தாலும், அப்பா வந்து ஒரு கம்பெனியோட ஓனராக இருந்தாலுமே அவங்களுடைய எக்கனாமிக்கல் பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் டவுன்ஃபாலாக தான் இருந்திருக்கு. ஸோ ஒரு அவங்க அவங்களோட குடும்பம் வந்து ஒரு ஏழ்மையான குடும்பம், ரொம்பவும் பணக்கார குடும்பமான இல்லை, ஒரு ஏழ்மையான குடும்பமாக தான் இருந்திருக்கு. அவங்க அந்த மோனிகா பெலுசியோடைய தன்னுடைய ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, படிப்பு சம்மந்தமாக தனக்கான தேவைகளை வந்து தானே தான் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்படுறாங்க. ஸோ ஓகே, நம்ம வந்து அட்வொகேட் ஆகணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்குது, அதுக்கு காசு தேவைப்படுது, நமக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கப்ப நம்ம எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அண்ட் இப்படி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இவங்களுக்கு வந்து தெரிஞ்ச ஒரே விஷயம் என்னென்னு பார்த்தா மாடலிங் அப்படிங்கிறதா தெரிஞ்ச ஒரு ஒரே விஷயம் என்னன்னா மாடலிங் மட்டும்தான். ஏன் அப்படின்னா இவங்க சின்ன வயசாக இருக்கும்போதே ஸோ சச் எ பியூட்டிஃபுல் கேர்ளாக இருக்காங்க. ஸோ ரொம்பவும் ஒரு அழகான பொண்ணாக தான் இருக்காங்க. யா யாரை பார்த்தாலுமே நீ ரொம்ப அழகாக இருக்க, நீ ரொம்ப க்யூட்டாக இருக்க, சிரிச்சா ரொம்ப அழகாக இருக்க, நல்லா இருக்க, ரொம்ப அழகாக இருக்க அப்படிலாமே தான் சொல்கிறாங்க. ஸோ அதனாலே இவங்களுக்கு வந்து மாடலிங் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு ஒரு ஆசை வந்து அவங்க மனசுக்குள்ளே இருந்துருக்கு. ஸோ ஓகே, நம்மளுக்கு தேவையான த தெ தெரிஞ்ச ஒன்று மாடலிங் மட்டும்தான். நம்ம பார்ட் டைமாக வந்து நம்ம சின்ன சின்ன ஆடில் வந்து, ஏன்னா பதினாறு வயசுலேயே இவங்க வந்து ஆடில் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம சின்ன சின்ன ஆடில் வந்து நடிப்போம் அப்படின்ட்டு இவங்க நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல தான் மோனிகாவோட ட்ராக் வந்து ரெண்டு பகு ப இதாக பிரிய ஆரம்பிக்குது. ஒன்று வந்து அட்வொகேட், இன்னொன்று வந்து மாடலிங். ஸோ அட்வொகேட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக காசு தேவைப்படுது. அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா மாடலிங் பண்ணலாம் அப்படின்ட்டு மா மாடலிங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி பண்ணிட்டு இருக்கிறப்ப இவங்களோட ட்ராக் வந்து அப்படியே ரெண்டாக பிரிய ஆரம்பிக்குது. அட்வொகேட் ஆகணும் அப்படிங்கிற ஆசை வந்து இங்கே வந்து குழி தோண்டி புதைக்கப்படுது. ஏன்னா என்ன ஆகுதுன்னா இவங்க வந்து மாடலிங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஃபுல் ஃபோக்கஸுமே வந்து மாடலிங்குள்ளேயே போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவங்களோட லைஃப்பை வந்து ஓகே நம்ம மாடலிங்குள்ளேயே போயிடலாம் அப்படின்ட்டு இவங்களுடைய ஜேர்னி வந்து மாடலிங்குள்ளேயே போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி சின்ன சின்ன கம்பெனி எல்லாமே வந்து நடிக்கிறது அண்ட் விளம்பரத்தில் வந்து நடிக்கிறது அப்போல்லாமே நடிச்சிட்டு இருந்திருக்காங்க.
போக போக நாளடைவில் என்ன பண்ணாங்கன்னா மற்றவங்களுக்கு வந்து மேக்கப் போடணும் போடுறதை கற்றுக்கிறாங்க. ஸோ மற்றவங்களுக்குமே தனக்கு மேக்கப் போட்டுக்கிட்டும் மற்றவங்களுக்கும் மேக்கப் போட்டுக்கிட்டு ஸோ அந்த மாதிரி ஒரு லைஃப்பை வந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் வந்து ஒரு மேக்கப் கம்பெனியில் வந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. என்ன அக்ரிமெண்ட்னா, இந்த கம்பெனியில் வரவங்க எல்லாருக்குமே வந்து நான் இது வந்து மேக்கப் போடுறேன், எனக்கு மேக்கப் போட தெரியும் அப்படின்ட்டு ஒரு அக்ரிமெண்ட் ஒரு வருஷத்துக்கு வந்து போடுறாங்க. ஸோ அந்த ஒரு வருஷத்துக்கு அந்த கம்பெனிலே வந்து ஒர்க் பண்ணுறாங்க. மா மாடலிங்கும் ப பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் ஒரு இதில் வ விளம்பரத்தில் வந்து நடிக்க ஆரம்பிக்கிறாங்க, ஒரு ஆடில் வந்து நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ நடிக்கிறப்ப தான் இவங்களோட பேர் வந்து உச்சத்தை தொட ஆரம்பிக்குது. ஸோ பாரிஸ்லையும் நியூயார்க்லேயுமே இவங்களோட பேர் வந்து உச்சத்தை தொட ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தா இவங்க வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. ஸோ அப்போ வரைக்கும் பொறுத்த வரைக்குமே வந்து ஒரு ஸ்ட்ரக்சரான பொண்ணுன்னு பார்த்தா மோனிகா பெலூசி அப்படிங்கிறவங்க தான். எப்படி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே வந்து இஞ்சி பழகினா வந்து நம்ம சிம்ரனை சொல்கிறோம். ஸோ அது மாதிரி அந்த நைன்டீன் நைன்டிஸ் காலகட்டத்தில் வந்து எயிட்டி நைன் காலகட்டத்திலாம் வந்து ஒரு ஸ்ட்ரக்சரான பொண்ணுன்னு பார்த்தா மோனிகா பெலூசி தான். இவங்கள மாதிரி யாருமே ஸ்ட்ரக்சராக இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ பாடி ஷேப்பாக இருக்கட்டும், அண்டு ஃபேஸாக ஃபே ஃபேஸ் லைக்காக இருக்கட்டும், ரொம்ப அழகாக உள்ளவங்களாக இருக்கட்டும், அண்டு இவங்களுடைய டான்ஸிங் பர்ஃபா பர்ஃபார்மன்ஸு, ஸோ பேசுகிற விதம் எல்லாமே வந்து மோனிகா பெலூசி அப்படிங்கிறவங்க வந்து ரொம்பவும் அழகான ஒரு பொண்ணு அப்படிங்கிற ஒரு பேரை வந்து அங்கே உச்சத்தை வந்து தொட ஆரம்பிக்குது. ஸோ நியூயார்க்லேயும் பாரிஸ்லேயுமே வந்து உச்சத்தை தொட ஆரம்பிக்குது. அமெரிக்கா, இத்தாலி இந்த மாதிரி இடத்துல எல்லாமே வந்து பயங்கரமாக ஃபேமஸ் ஆக ஆரம்பிக்கிறாங்க. அது அடுக்கு அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் இவங்களுடைய ஜேர்னி வந்து டோட்டல் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. என்ன ஆகுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இதுக்கு முன்னாடி வரைக்கும் எண்பத்தொம்போது வரைக்குமே வந்து சின்ன சின்ன கம்பெனி, சின்ன சின்ன ஹேரில் வந்து நடிச்சிட்டு இருந்தவங்க. ஸோ சின்ன சின்ன மேக்கப் எல்லாம் பண்ணிக்கிட்டு ஸோ அப்படி இருந்துக்கிட்டு இருந்தவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நம்ம தனி சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே போகலாம் அப்படின்ட்டு சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே கால் எடுத்து வைக்கிறாங்க. ஸோ அப்படி வச்சதுக்கப்புறம் அங்கேயுமே வந்து என்ன ஆகுதுன்னா எடுத்தோடனே பெரிய ஒரு ஹீரோயினாலாம் நடிக்கலை, சும்மா கெஸ்ட் ரோல் நடிச்சுக்கிட்டு சின்ன சின்ன ரோலில் நடிச்சுக்கிட்டு சும்மா சைடில் வந்துட்டு ஃப்ரெண்டு கேரக்டர், ஸோ அது மாதிரி சின்ன சின்ன ரோலில் தான் வந்து மோனிகா பெலூசி நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பயுமே வந்து அந்த ஸ்க்ரீனில் வந்து ரொம்பவும் அழகான பொண்ணாக வந்து மோனிகா பெலூசி வந்து தெரிய ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வர சீன் இருந்தாலும் வரது ரெண்டு நிமிஷமாக இருந்தாலும் அந்த ரெண்டு நிமிஷத்துலையுமே ஒரு அழகான இருக்கிறனால மற்றவங்களை கவரக்கூடியவங்களாக இருக்காங்க. ஸோ தன்னோட அழகுனால மற்றவங்களை கவரக்கூடியவங்களால, தன்னோட நடிப்புனாலையும் தன்னோட அழகுனாலையும் மற்றவங்களை கவரக்கூடியதுனால அவங்க வந்து சீக்கிரமாக அவங்களுடைய லைஃப்பை வந்து மு முன்னாடி கொண்டு உச்சத்தை கொண்டு போகிறதுக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ அவங்க வந்து உச்சத்தை கொண்டு போகிறாங்க. ஸோ இப்படி இருந்துட்டு இருக்கப்ப த ஸ்பேடர் அப்படிங்கிற ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படம், ஸோ அந்த படம் அந்த படத்தில் வந்து நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த படத்தில் மோனிகா பெலூசி நடிக்க ஆரம்பிச்சனால தான் இவங்களோட லைஃபே வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆரம்பிக்குது. ஸோ அவங்களோட பேர் உச்சத்தோட உச்சத்தை தொட ஆரம்பிக்குது. ஸோ நம்ம எல்லாருக்குமே வந்து ஜேம்ஸ் பாண்டோட படம் வந்து தெரியும். ஸோ அவங்களோட படம் வந்து ரொம்பவும் ஆக்ஷன் ஃபிலிமாக இருக்கும். ஸோ பயங்கரமான ஒரு ஃபிலிமாக தான் இருக்கும். ஸோ ஜேம்ஸ் பாண்டோட படத்தில் வந்து ஒரு பெண் பாண்டு, அதாவது கேர்ள் பாண்டாக வந்து நடித்து அவங்களோட பேர் வந்து ஸோ இவங்க ரொம்பவும் இந்த படத்தை வந்து பயங்கரமாக நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பேரை வந்து இவங்களுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஸோ இந்த இப்படி நடந்துகிட்ருக்கு.
ஸோ ரெண்டாயிரத்தி நாலுக்கு வரைக்குமே வந்து இவங்களுக்குன்னு ஒரு தனி ஃப்ரேமை வந்து அமைச்சிக்கிட்டாங்க. இவங்களோட நடிப்புனாலையும் இவங்களோட அழகுனாலையும் தனக்குன்னு ஒரு ப நடிகர் ரசிகர் பட்டாளத்தையும் ஸோ தனக்கான ஒரு ஃபேன் ஃபேன்ஸ் பேஜ் எல்லாத்தையுமே வந்து தனக்கான ஒரு இதை வந்து அமைச்சிட்டாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி நாலில் இவங்களுக்குன்னு ஒரு கான்ட்ரவர்சியான நியூஸ் வந்து ஏற்படுது. என்ன ஆகுதுன்னா ரெண்டாயிரத்தி நாலில் இருக்க ரெண்டாயிரத்தி நாலில் வந்து இவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க. ஸோ அப்போ உள்ள கவர்மெண்ட், இத்தாலி கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, யாருமே வந்து விந்தணு தானம் கொடுக்கக்கூடாது, அதாவது வந்து ஸ்பெர்ம் டொனேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது ரூல்ஸை வந்து கொண்டு வராங்க. ஸோ அப்படி என்னன்னு பார்த்தோம்னா, இப்படி ஸ்பெர்ம் டொனேட் பண்ணோம்னா என்ன ஆகும்னா, ம மற்றவங்களுடைய வந்து இப்போ குழந்தை ஒருத்தவங்களுக்கு இல்லை, அவங்களால வந்து குழந்தைய பெற்றுக்க முடியலன்னா இன்னொருத்தவங்களோட ஸ்பெர்மை வந்து க அவங்க டொனேட் பண்ணாங்கன்னா அவங்க மூலியமாக வந்து குழந்தை பெற்றுப்பாங்க. ஸோ இப்படி தான் வந்து இத்தாலியில் வந்து இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி யாருமே வந்து ஸ்பெர்ம் வந்து டொனேட் பண்ணக்கூடாது, அது வந்து சட்டப்பூர்வமாக வந்து தப்பு, இது வந்து மூடப்படணும், இது மாதிரி இது மாதிரி யாருமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸுமே வந்து இத்தாலி கவர்மெண்ட் வந்து கொண்டு வராங்க. அப்போ இதை எதிர்க்கும் விதமாக மோனிகா பெலுச்சி என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இங்கிலீஷ் பத்திரிகையில் தன்னோட தன்னை வந்து ஒரு நிர்வாணமாக வந்து, அதாவது நியூடாக வந்து ஃபோட்டோ எடுத்து அன்றைக்கி ஒரு நாள் வந்து ஃபோ டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த பத்திரிகையில் வந்து வெளியிடுறாங்க. இதை பார்த்த உடனே இத்தாலி கவர்மெண்ட் அப்புறம் அமெரிக்காவில் ஸோ உலகம் ஃபுல்லாகவே வந்து கான்ட்ரவர்சியாக பேச முடியுது. ஏன் அப்படின்னா சோசியல் மீடியாவில் போடுறது வேறு, பட் ஒரு பத்திரிக்கை ஒரு நியூஸ் பேப்பரில் போடுறது வேறு. ஏன்னா பத்திரிக்கை நியூஸ் பேப்பர் அப்படிங்கிறது வந்து புக் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க கையில் வரைக்கும் ஈஸியாக போகக்கூடிய வந்து, ஏன்னா இது வந்து நாலு நாலு விஷயம் தெரிஞ்சக்கூடிய விஷயம். ஸோ அந்த ஒரு இடத்துல வந்து இப்படி நியூடாக வந்து இப்போ பிக் எடுத்து பிக்கை போட்டு அவங்க டெலிகாஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு கான்ட்ரவர்சியான நியூஸை வந்து ஏற்படுது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் மோனிகா பெலுச்சி அப்படிங்கிறதுக்கும் ஒரு தனி நேம் தனி ஃப்ரேம் இருந்துகிட்டு இருந்தது. யார் யாரெல்லாம் இவங்களை வந்து ரொம்பவும் ரசிக்க ஆரம்பிச்சாங்க, யார் யாரெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சோ, இந்த நியூஸை பார்த்தவங்கன்னா யாருக்குமே வந்து பிடிக்காம போயிடுது. ஸோ அதுக்கப்புறமா ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்னு கேட்கும்போது தான், இந்த மாதிரி நீங்கள் இந்த ரூல்ஸ் கொண்டு வந்தீங்க, அதை எதிர்க்கும் விதமாக தான் நான் வந்து இப்படி போட்டேன் ஸோ அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி இவங்களுடைய லைஃப் வந்து ஜேர்ன் பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. கரெக்டாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இவங்க சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தவங்க. ரெண்டாயிரத்தி பத்து அதோட தன்னோட நாற்பத்தாறாவது வயசில் இவங்களோட த சினிமா இண்டஸ்ட்ரியை வந்து முடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு ஸோ அதுக்கப்புறமா வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரல அப்படின்னு தான் இருக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட வந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வந்தவொடனே இவங்களுக்கு வந்து அறுபத்தி ஒரு வயசாக போகுது. ஸோ இப்படி இவங்க தான் வந்து மோனிகா பெலுச்சி அப்படிங்கிறவங்க.